வெனிசுலாவிற்கு அத்தியாவசியமற்ற பயணங்களை தவிர்க்க வேண்டும். வெனிசுலாவில் உள்ள இந்தியர்கள் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். இந்தியர்களுக்கு மத்திய வெளியுறவுத்துறை அமைச்சகம் அறிவுறுத்தலை வழங்கியிருக்கிறது. மேலும் இந்திய தூதரகத்துடன் தொடர்பில் இருக்கவும் அறிவுறுத்தியிருக்கிறது. அதற்கான மின்னஞ்சல் மற்றும் அவசர தொலைபேசி எண்ணையும் தொடர்பு கொள்ளும்படி வெளியுறவுத்துறை கேட்டுக்கொண்டிருக்கிறது. இதனை நாம் அண்மை செய்தியாக பார்த்து வருகிறோம். விவரங்களை வழங்க இணைகிறார் சிறப்பு செய்தியாளர் சலீம். வணக்கம் சலீம். வெனிசுலாவிற்கு தேவையற்ற அத்தியாவசியமற்ற பயணங்களை தவிர்க்க வேண்டும் அப்படின்னு இந்திய வெளியுறவுத்துறை அமைச்சகம் அறிவுறுத்தலை வழங்கியிருக்கிறது. எதற்காக இந்த அறிவுறுத்தல்? விவரங்களை பதிவு பண்ணுங்க.
வணக்கம் ஜெபஸ்டின். இப்போ நம்ம வந்து வெனிசுவேலா அப்படிங்கிற நாட்டை பார்த்தோம்னா அது ஒரு தென் அமெரிக்கா கான்டினென்ட்ல அமைந்திருக்கக்கூடிய ஒரு நாடு. தென் அமெரிக்கா கான்டினென்ட்ல மொத்தம் பன்னெண்டு நாடுகள் இருக்கு. அந்த பன்னெண்டு நாடுகள்ல ஒரு நாடு தான் வெனிசுவேலா. அமெரிக்கா அமெரிக்காவுக்கு கீழே கரீபியன் கடற்கரை இது அமைந்திருக்கிறது. அந்த கரீபியன் கடற்கரைக்கு பக்கத்துல அமைந்திருக்கக்கூடிய நாடுதான் வெனிசுவேலா. அங்கே அதிரடியாக அமெரிக்க ராணுவம் உள்ளே புகுந்து தூங்கிக் கொண்டிருந்த அந்த நாட்டு அதிபர் மற்றும் அதிபரின் மனைவியை அங்கு சிறைபிடித்து நாடு கடத்தியுள்ளார்கள். தற்பொழுது அவர்கள் ஒரு போர்க்கப்பலில் கைகள் கட்டப்பட்டு, கண்கள் மூடப்பட்டு, காதுகள் அடைக்கப்பட்டு அவர்கள் அமர வைக்கப்பட்டு அமெரிக்கா கொண்டு வரப்படுகிறார்கள். அமெரிக்கால நியூயார்க் நகர நீதிமன்றத்துல இது தொடர்பான வழக்கு விசாரணை நடைபெற்று அமெரிக்க சட்டத்திட்டத்தின்படி அவர் தண்டிக்கப்படுவார். அதுவரை வெனிசுவேலா நாட்டை அமெரிக்காவே ஆட்சி செய்யும், நிர்வாகம் செய்யும் என்று அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் அறிவித்திருக்கிறார். இந்த நிலையில அதாவது ஒவ்வொரு நாடுகளும் தங்களுடைய நாட்டு குடிமக்கள் வெனிசுவேலாவிற்கு செல்ல வேண்டாம், அத்தியாவசியமாக இருக்கும் பயணத்தை தவிர மற்ற பயணங்களை தவிர்த்திட வேண்டும் என்று எச்சரிக்கை விடுத்த வண்ணம் இருக்கிறார்கள். இந்தியாவும் அப்படித்தான் இந்தியர்களை எச்சரித்திருக்கிறார்கள்.
நன்றி சலீம் உங்களுடைய தகவல்களுக்கு.
இனி செல்லும் இடமெல்லாம் செய்தி. தந்தி டிவியின் வாட்ஸ்அப் சேனலை ஃபாலோ பண்ணினா செல்ல இருக்கும் இடமெல்லாம் செய்தி. இதோ கியூஆர் கோட், இப்பவே ஸ்கேன் பண்ணுங்க, ஃபாலோ பண்ணுங்க.